திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று ஐம்பத்து ஐந்தாவது பாடல், திருநகர படலத்தினுடைய ஒன்பதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பாழி மால்வரை எரிதிரை வையகம் பலவும் வாழும் மண்டங்கள் சிற்றுரு அமைந்து வந்தென்ன சூழு நேமியம் புள்ளினம் முதலிய சுருங்கும் ஆழி நீத்தமது ஒத்தது மதில்புறத்து அகழி. பாழி மால்வரை எரிதிரை வையகம் பலவும் வாழும் அண்டங்கள். இங்கே பெரிய பெரிய குகைகள் நிறைந்திருக்கக்கூடிய பெரிய மலைகளும் அலைகள் வீசுகின்ற பெரும் கடல்களும் பூமியும் இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பொருட்களை உடைய பேரண்டங்களெல்லாம் சிற்றுரு அமைந்து வந்தென்ன, ஒரு சிறிய உருவமெடுத்து வந்ததைப் போலவும், சூழும் நேமியம் புள்ளினம் முதலிய சுருங்கும் ஆழி நீத்தமது ஒத்தது மதில்புறத்து அகழி. அங்கே அவையெல்லாம் ஒரு சிறு வடிவம் பெற்று வந்ததைப் போலவும், அவை அடுத்து அந்த சக்கரவாக பறவைகள் எல்லாம் புள்ளினம் வந்து கூடக்கூடிய அளவிற்கு தன்னுடைய பெரிய பரப்பை சிறிதாக சுருக்கி கொண்டு இருப்பதை போல விளங்கியது அந்த காஞ்சி மாநகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மதிலை சுற்றி இருக்கக்கூடிய அகழி என்று. அந்த அகழி ஒரு பெரிய பெருங்கடலே ஒரு சிறு வடிவம் எடுத்ததைப் போல விளங்குகின்றது என்று அந்த அகழியினுடைய சிறப்பையும் அங்கே பறவைகளெல்லாம் வந்து இருக்கக்கூடிய நிலையையும், பறவைகள் வர வேண்டும் என்று சொன்னால் அங்கே மீன்கள் நிறைய இருக்க வேண்டும், அவை உண்பதற்கும் தங்குவதற்கும் உரிய இடங்கள் இருக்க வேண்டும், அத்தகைய சிறப்புடையதாக இவை விளங்குகின்றன என்று அங்கே காஞ்சி மாநகரத்தினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து எம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.